அனைவருக்கும் வணக்கம். நிறைய வாடிக்கையாளர்கள் கூகுள் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் தொடர்பு கொண்டு தொடர்ந்து நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் வரக்கூடியவர்கள் சரியான ஒரு முகவரியை, அதாவது கொஞ்சம் தெளிவாக நீங்கள் பதிவு செய்து போடுங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிறதுனால நமது அலுவலகம் சரியாக ஒத்தக்கடை, அதாவது மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து வரும்பொழுது, மேலூர் நோக்கி வரும்பொழுது ஒத்தக்கடை மெயின் ரோட்டிலிருந்து வலது பக்கம் திருமோகூர் திருவாதவூர் செல்லும் சாலையில் வலது பக்கம் திரும்பியதும் ஒரு 100 மீட்டர் தாண்டினதுமே ரிஷி ஹாஸ்பிட்டல், அடுத்ததாக மோகன் ஹாஸ்பிட்டல், அதுக்கு அடுத்ததாக மெரினா அப்படிங்கிற டீ கடை இருக்குது. அந்த டீ கடைக்கும் எழுத்த சந்து, மெரினா டீ கடைக்கும் எதிர் சந்துக்குள்ளே ஒரு 10 வீடு தாண்டி நம்மளது அலுவலகம் ஸ்ரீ அகஸ்திய சிவவாக்கிய நாடி ஜோதிட நிலையம் என்ற முகவரியில் அலுவலக வாசலிலே, அதாவது பெயர் பலகைகள் இருக்கும். ஸோ அதை பார்த்து வாங்க. வணக்கம்.